இணைவு அலை அதிகரிப்பு மீண்டும் அதிமுகவில் இணைந்த முக்கிய நிர்வாகி ஷாக்கில் டிடிவி தினகரன். தமிழக அரசியல் சூழலில் மீண்டும் அதிமுக நோக்கி முன்னாள் அமமுக ஆதரவாளர்கள் திரும்பும் நிலை வலுப்பெற்றுள்ளது. திருவாரூரில் இடம்பெற்ற சமீபத்திய இணைவு நிகழ்வு அதற்கு தெளிவான உதாரணமாக அமைந்துள்ளது. திருவாரூரைச் சேர்ந்த அமமுக நிர்வாகி மணிகண்டன் தனது ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களுடன் அதிமுகவில் இணைந்தார். முன்னாள் அமைச்சர் காமராஜ் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்வில் தாய் கழகத்தில் மீண்டும் இணைந்ததில் மகிழ்ச்சி என மணிகண்டன் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் டிடிவி தினகரன் NDA கூட்டணியிலிருந்து விலகியதை தொடர்ந்து சென்னை, தஞ்சை, வேலூர், சேலம் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்து அமமுக நிர்வாகிகள் அதிமுகவில் பெருமளவில் இணைந்து வருகின்றனர். இது கட்சியின் அமைப்பு சார்ந்த வலிமையை மேலும் உயர்த்தும் என அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. இணைவு அலை தொடரும் நிலையில் அதிமுக மீண்டும் தனது நிலையை உறுதிப்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. திருவாரூரிலிருந்து தொடங்கிய இந்த இணைவு அடுத்தடுத்த மாவட்டங்களிலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் அதிமுகவில் இணைந்திருப்பது எதிர்கால அரசியல் மாற்றங்களில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் முன்னோட்டமாக பார்க்கப்படுகிறது.